ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி பூரிக்கு ரொம்பவே சிம்பிளாக அண்ட் டேஸ்ட்டாக செய்யக்கூடிய குருமா எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, மூன்று பச்சை மிளகாய், கொத்தமல்லி எடுத்தாச்சு. அதை நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. பொடியாக வேணாலும் ஓகே, நீட்டில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். அரைக்கிறதுக்கு ரெண்டு பத்த தேங்காய், கொஞ்சம் கசகசா, கொஞ்சம் பொட்டுக்கடலை, that means உடைத்த கடலை எல்லாத்தையுமே ரெடி பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. அதை வந்து நம்ம அரைச்சி வச்சுக்க போகிறோம். ஒரு பேனில் கொஞ்சமாக கடுகு, சோம்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. பச்சை மிளகாவை துண்டு துண்டாக நறுக்கினாலும் ஓகே, இல்லைன்னா அரை அரை துண்டாக போட்டாலும் ஓகே. காரம் அதிகம் வேணும்னா பொடியாகவும் கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் காரம் மைல்டாக இருக்கணுன்றதுனால இந்த மாதிரி பெருசு பெருசாக நறுக்கி போட்டிருக்கேன். போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயமும் போட்டு வதக்கிக்கோங்க. பின்பு தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. சால்ட் போட்டு நல்லா வதக்கிய பிறகு நம்ம விழுது தயாரிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, தேங்காய் அண்டு கசகசா, பிறகு உடைத்த கடலை, அது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பேஸ்ட்டையும் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் அதை போட்டிருக்கிறது தான் காரம். இதை போட்டு மிக்சி ஜாரில் நல்லா தண்ணி கலந்து அதையும் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொதி வந்த உடனே சால்ட் தேவைக்கேற்ப போட்டுட்டு கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்கும். இது வந்து ரொம்பவே சிம்பிள் தான், ஈஸியாக செஞ்சிடலாம். அதே மாதிரி வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து இடியாப்பத்துக்கு கூட நல்லாயிருக்கும். இடியாப்பம், சப்பாத்தி, பூரி இந்த மூணுத்துக்கு மட்டும், இட்லி தோசைக்கெல்லாம் மேட்ச் ஆகாது. ஒரு வாட்டி இந்த குருமா நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே easy and tasty and tasty குருமாவை மறக்காமல் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.